அனைவருக்கும் வணக்கம். காண மயிலாட கண்டிருந்த வான்கோழி தானும் அது போலவே பாவித்து தன் பொல்லா சிறகை விரித்து ஆடினதாம் அப்படின்னு ஔவையார் ஒரு பாட்டு எழுதியிருப்பாங்க. அந்த மாதிரி நம்ம நாட்டில், தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்துட்டோம் வளர்ந்துட்டோம் வளர்ந்துட்டோம், இருபது பெர்சன்டேஜ் வாக்கு வங்கி நாங்கள் வாங்கிட்டோம் அப்படின்ட்டு பயங்கரமாக புருடா விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் bjp எப்படின்னா வடிவேல் காமெடி மாரி தான். ஒரு படத்தை சொல்லுவார்ல, ஏ எல்லாம் பார்த்துக்க, நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான்ட்டு. அவர் ஜெயிலில் போய் சொல்லுவார் பாருங்க. பிரகாஷ் ராஜ் கேட்பாரு, என்னையா காலில் கட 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 கடன்னு ஆடுது அப்படின்னு கேட்கும்போது, பில்டிங் ஸ்ட்ராங்கு, பேச மட்டும்தான் கொஞ்சம் வீக்கும்பார். ஆனால் தமிழ்நாட்டில் உள்ள பாரதிய ஜனதா கட்சிக்கு பில்டிங்கும் வீக்கு, பேஸ் பட்டமும் வீக்கு. உருப்படியாக ஒரு கூட்டணி கட்சி அமைக்க முடியுதா? இவங்க கூட கூட்டணி சேர்ந்துருக்கவங்களாம் பாருங்க, ஐஜேகே, ஏசி சண்முகம், ஜான் பாண்டிய, இவங்கெல்லாம் சேர்ந்து தமிழ்நாட்டில் ஒரு பெரிய வெற்றியை உருவாக்கிட முடியுமா? இவங்கெல்லாம் ஒரு கட்சிக்காரங்களா? இவங்கெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்வாங்களா இவங்களெல்லாம்? அதெல்லாம் கிடையாது. ஏதோ திமுக தயவால கொஞ்ச நாளைக்கு இவர் எம்பியா இருந்தார், இப்போ அதுவும் போச்சு. வெறும் காலிச்சேர் மாநாடு நடத்தி இப்போதான் முடிச்சுக்கிறாங்க. இந்த லட்சணத்தில் இருக்கும் பொழுது சமீபத்தில் தமிழ்நாட்டுக்கு சுற்றுப்பயணம் வந்த நரேந்திர மோடி அவருக்கு புதுசாக இப்போ ஒரு ஆசை உருவாகியிருக்கு. என்னன்னா திமுகவை அழிக்கணும். அவர் சொல்றாரு, தேர்தலுக்கு பிறகு திமுகன்னு ஒரு இயக்கமே இருக்காது அப்படின்னு. அவங்க கட்சி சேர்ந்த ஹெச் ராஜாவே சொன்னார் ஸ்டாலினை பார்த்து, பெரிய பெரிய ஆபத்தான ஒரு மனிதர். இப்போ கலைஞர் இருந்தார், இதுக்கு முன்னாடி அண்ணா இருந்தாங்க, இவங்கெல்லாம் கருத்தை கருத்தால் எதிர்கொள்ளவங்க, அவங்கெல்லாம் கரு அவங்கெல்லாம் ரொம்ப சாஃப்ட் டைப். ஆனால் இப்போ இருக்க நம்முடைய ஸ்டாலின் அவர்கள் சாஃப்ட், அந்த சாஃப்ட் டைப் கிடையாது, அவர் டேஞ்சரான ஆள். நம்ம அதையெல்லாம் நம்ம பேச வேண்டியதில்லை. அது எத்தனையோ பேர் திமுக அழிக்கிற அழிக்கிறேன்ட்டு வந்துட்டாங்க. வந்தவங்க தான் அழிஞ்சு போயிருக்காங்களே தவிர திமுக இன்னும் அப்படியே தான் இருக்குது. இன்னும் அப்படியே ஆலமரம் மீதி அந்த கட்சி அப்படியே தான் இருக்கு, இன்னும் இருக்கும், இதுக்கப்புறமும் இருக்கும். ஆனால் நாம எதை பத்தி பேச போறோம்னா, இந்த நரேந்திர மோடி என்ன வேணாலும் பேசிட்டோம், எவ்வளவு வேணாலும் பேசிட்டோம். ஆனா அவர் ஒரு வார்த்தையை சொன்னார், ஒரே ஒரு வரி. அந்த ஒரு வரிக்காக தான் நாம் இந்த காணொலியை போட போறோம். என்ன சொன்னார்னா, தமிழ்நாட்டு மக்களை சரியான திசையில் வழிநடத்தக்கூடிய ஒரே இயக்கம், ஒரே கட்சி பாரதிய ஜனதா கட்சி தான் அப்படின்னு அவர் சொன்னார் பாருங்க. அது எப்படி எடுத்துக்கிறதுனே தெரியல. சிரிக்கிறதா இல்லை என்ன, அவர் உண்மையிலே எதை நினைச்சுக்கிட்டு இதை சொன்னாரு அப்படிங்கிறத நினைச்சு நினைச்சு பார்க்க பார்க்க ஒரே இதாக இருக்கு. ஒருவேளை நரேந்திர மோடி சொல்றது மீதியே தமிழ்நாட்டு மக்களை வழிநடத்தக்கூடிய இடத்திற்கு பாஜக வந்தா அது எப்படி வழி நடத்தும், இதை தான் நம்ம இந்த காணொலியில பார்க்க போறோம். ஏன்னா இவங்க அவ்வளோ சம்பவம் பண்ணி வச்சுக்கிறாங்க நம்மளுடைய பாரதிய ஜனதா கட்சி கட்சிக்காரங்க பலான பலான சம்பவங்களை நிறைய பண்ணிக்கிறாங்க. நம்ம தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சியை யாருமே பாரதிய ஜனதா கட்சின்னே சொல்றதில்லை, பாலியல் ஜனதா கட்சின்னு தான் அதை சொல்றாங்க. அவ்வளோ வக்கரம் பிடிச்ச ஒரு கட்சி தமிழ்நாட்டில் இருக்குன்னா அது இந்த பாஜக தான். அதுவும் அண்ணாமலை அந்த கட்சிக்கு தலைவரானதுக்கு அப்புறம் நிறைய ப்ளூ ஃபிலிம் டைரக்ட் பண்ற எடுக்கிற இவங்க தான் அந்த கட்சியிலேயே நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு வெறும் ஆபாசம் ஆபாசம். அந்த கட்சியில மிகப்பெரிய ஒரு பொறுப்புல இருந்த கே டி ராகவன் பூஜை அறையில போய் என்ன பண்ணாருன்னு நம்ம எல்லாம் பார்த்தோம். பரபரப்பா பேசணும். அப்புறம் அவங்கள கட்சியை விட்டு சேர்த்து நீக்குனாங்க. அப்புறம் மறுபடியும் அவங்க கட்சிக்குள்ளே சேர்த்துக்கிட்டாங்க. இப்படி ஒரு பாலியல் வக்கரம் பிடிச்ச இவங்க தமிழ்நாட்டை வழி நடத்தினா எப்படி இருக்கும்? அதுல நம்ம ஒரு ஓரிரு சம்பவங்களை நம்ம பார்ப்போம். இப்ப சமீபத்துல மயிலாடுதுறை ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரியார், மயிலாடுதுறைக்கு பக்கத்தில் உள்ள தருமபுரம் ஆதீனம் அவர் தான். அவரை பற்றி சொல்லணும்னா அவங்க வந்து பட்டின பிரவேசம் போவாங்க. அதாவது ஒரு பல்லக்கில் ஏறி உட்காந்துக்குவாங்க. அவங்க மனித மனிதர்கள் நாலு பேர் சேர்ந்து அவங்கள தோளில் சுமந்துக்கிட்டு அவங்க அப்படியே ஊரை சுற்றி வருவாங்க. எப்படி இருக்கிறாங்க மக்கள்லாம் அப்படின்னு பார்க்கறதுக்கு அப்படியே ஊரை சுற்றி வருவாங்க. அப்போ திராவிட கழகம் என்ன செய்யும்னாக்கா, மனிதனை மனிதன் தூக்கி சுமப்பது மனிதநேயத்திற்கு எதிரானது அப்படின்னு அந்த பட்டின பிரச பிரவேசத்துக்கு எதிராக போராட்டம் பண்ணுவாங்க. அப்ப இந்த இந்து மத காவலர்கள் இருக்கிறாங்களே, இந்த bjp, அவங்க வந்து என்ன செய்வாங்கன்னா, மதம் போச்சு, கலாச்சாரம் போச்சு, இது எங்களுடைய உரிமை, நாங்கள் அப்படிதான் தூக்கி சுமப்போம் அப்படின்னு பயங்கரமா இந்த ஆதீனங்களுக்கு ஆதரவா திராவிட கழகத்தை எதிர்த்து அவங்களும் போராட்டம் பண்ணுவாங்க. சென்ற ஆண்டு அண்ணாமலையே அங்க போய் என்ன செய்வார்னா, நீங்க தூக்க அவரை அந்த பட்டின பிரவேசத்துல அவர் பல்லக்கில் உட்கார வச்சு தூக்கம் நீங்க விடலைன்னா நானே என் தோளில் சுமந்து போவேன் அந்த அப்படின்னு அண்ணாமலை சொன்னார். அந்த அளவுக்கு இந்து மதத்தை காக்குறோம் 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 அப்படின்னு கூவிட்டு இருந்த அண்ணாமலை எப்படி காத்திருக்காங்க தெரியுமா? சமீபத்துல இந்த மாசிலாமணி, அதாவது நம்ம தருமபுரம் ஆதீனம், அவரே ஆள் விட்டு நேராக போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. அவருடைய அலுவலக நிர்வாகியை விட்டு போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. என்ன கம்ப்ளைண்ட் தெரியுங்களா? பாஜக காரங்க, பாஜகவுடைய மாவட்ட தலைவர், அதாவது யாரா இருந்தாக்கா குடியரசுன்னு ஒருத்தர், அவர் வந்து ஒரு பள்ளியில் தாளாளராக இருக்கிறார். அடுத்து ஆடுதுறை வினோத், இவர் யாருன்னா bjp மாவட்ட இளைஞரணி பொதுச் செயலாளர், தஞ்சை வடக்கு மாவட்டம். அடுத்து யாருன்னா விக்னேஷ், இவர் யாருன்னா bjp மாவட்ட செயலாளர், மயிலாடுதுறை மாவட்டம். அப்புறம் இன்னொருத்தர் யாருன்னா சீனிவாஸ், bjp முன்னாள் மாநில இளைஞரணி செயற்குழு உறுப்பினர், தஞ்சை வடக்கு மாவட்டம். அது இல்லாம பாஜக மாவட்ட தலைவர் அகோரம். இவங்கெல்லாம் சேர்ந்துக்கிட்டு என்ன பண்றாங்கன்னா, நேரா போய் தருமபுரம் ஆதீனத்தை போய் பார்த்து, ஒழுங்கு மரியாதையாக இருபது கோடி ரூபா பணம் கொடு, இல்லை உன்னை பற்றி எங்கள்கிட்ட நிறைய ஆபாச வீடியோ இருக்குது, எல்லாத்தையும் சமூக வலைதளத்தில் வெளியிட்டுடுவோம் அப்படின்னாங்க. என்ன சொல்கிறாங்க? இருபது கோடி ரூபா பணம் கொடு, இல்லை உன்னை பற்றி ஆபாச வீடியோக்கள்லாம் நிறைய நாங்கள் வச்சுக்கிறோம், அதெல்லாம் சமூக வலைதளத்தில் வெளியிட்டுருவோம் அப்படின்றாங்க. யாரு? இந்த bjp ரவுடிக. எப்படிப்பட்டவங்களாம் bjp யில் இருக்காங்க பாரு. ஒரு மாவட்ட தலைவரே போய் இந்து மத இதை வந்து நம்மளுக்கு கோவப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்து மதத்தை ஏதோ இவனுவ தான் காப்பாத்துற மீதிய, இவங்க தான் இந்து மதங்கிற மீதிய, மற்றவங்களும் இந்து மதம் இல்லைங்கிற மீதிய, மற்றவங்களாம் இந்து மதத்துக்கு திமுக இந்து விரோதி அப்படிம்பாங்க. இப்போ இந்து நண்பர்கள் தானே, இந்த இந்து நண்பர்கள் என்ன செஞ்சுக்கிறாங்க பாருங்க. அதுவும் ஒரு ஆதீனத்தை போய், ஒரு சைவ மட தலைவர் அவரு, அவரு போய் போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குற அளவுக்கு அந்த ஆளை டார்ச்சர் பண்ணி மிரட்டி இருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி நிறைய அவர்கிட்ட மிரட்டி பணம் வாங்கினதா வேற சொல்றாங்க. ஆனா இந்த வாட்டி இருபது கோடி ரூபாய் கேட்டு மிரட்டி இருக்கிறாங்க. நீ கொடுக்கலன்னா உன்னை பத்தி ஆபாச படங்களை வெளியிட்டுருவோம். இந்த அண்ணாமலை வந்ததிலிருந்து இந்த மாரி தான் எல்லார் வீட்டு பெட்ரூம் பெட்ரூம்லையும் போய் கேமரா வச்சிடுறது. ஏதோ ஒரு சம்பவத்துல இவர் பேர்லையும் கேமரா வச்சுக்கிறாங்க. இந்த தருமபுரம் ஆதீனம் மோடி சொல்லுவார்ல, நாங்கள் வந்து தமிழ்நாட்டின் செங்கோலை பாராளுமன்றத்தில் நிறுவினோம் அப்படின்ட்டு. அந்த செங்கோலை கொடுத்ததே இவர் தான். அந்த செங்கோலை கொடுத்ததை மோடி இவர் காலில் விழுந்து சாஷ்டாங்கமா வழங்கினார். அப்படிப்பட்ட இடத்துல இருக்கிற இவரை போய் bjp க்காரன் என்ன பண்ணிக்கிறான் பாருங்க. இப்படிப்பட்ட ரவுடிக அடுத்த வீட்டு பெட்ரூம்ல போய் கேமரா வச்சு அவங்கள பத்தி ஆபாச படம் எடுத்து அதை வச்சு அவங்கள்ட்ட காசு வசூலிக்கிற ஒரு புது உத்தியை கண்டுபிடிச்சிக்கிற இந்த மாரி அண்ணாமலையின் அடிவரடிகள் இந்த கூட்டம், இந்த பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டை வழி நடத்தக்கூடிய இடத்துல வந்தா எப்படி இருக்கும்? இப்ப அரசு கட்டுப்பாட்டுல இருக்கும்போதே கோயில் சொத்தையெல்லாம் இப்படி கொள்ளையடிக்கிறவனுங்க அவங்க அடிக்கடி bjp என்ன சொல்லணும்னா, அண்ணாமலை என்ன சொல்லுவார்னா, நாங்க ஆட்சிக்கு வந்தா அறநிலையத்துறையே இருக்காது அப்படிம்பாங்க. அறநிலையத்துறைன்னு ஒண்ணு இருக்கும்போதே இந்த வேலை பண்றவங்க அறநிலையத்துறை இல்லைன்னா ஒட்டுமொத்த கோயிலையும் கொள்ளையடிச்சு போயிடுவாங்களா, போக மாட்டாங்களா? இப்படிப்பட்ட குண்டர்களிடமிருந்து கோயில் சொத்தை பாதுகாக்கத்தான் நீதி கட்சி காலத்திலேயே இந்து சமய அறநிலையத்துறைன்னு கொண்டு வந்தாங்க. இதை மக்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும். சாதாரணமா ஒண்ணும் இல்லாத அந்த அன்னக்காவடியை bjp ன்னு ஒரு கட்சியிட்ட வச்சுக்கிட்டு நாங்க இந்து மத காவலர் இந்து மத காவலர்னு சொல்லும் பொழுதே இவனு இவ்வளோ வேலை பண்றானுன்னா இவனுங்கள்ட்ட கோயிலை கொடுத்தா கோயிலில் சொத்து இருக்குமா? எல்லாத்தையும் அள்ளிட்டு போயிடுவானு. இவங்களுக்கெல்லாம் உண்மையிலேயே நாத்திகர் யாருன்னா bjp யில் உள்ளவங்க தான். அவங்களுக்கு தெரியும் கடவுள்லாம் இல்லை அப்படின்ட்டு. தருமபுரம் ஆதீனம் உண்மையிலேயே கடவுள் சக்தி உள்ளவர்னாக்கா இவனை போய் அவர்கிட்ட இப்படிலாம் மிரட்டுவானுங்களா? மிரட்ட மாட்டாங்க. அவங்களுக்கு தெரியும் அங்கே கடவுளும் கிடையாது, ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது அப்படின்னு. அடுத்து பார்த்தீங்கன்னா அதோட மிகப்பெரிய ஒரு கூத்து என்னன்னா, விழுப்புரம் மாவட்டத்தில் மாவட்ட தலைவராக இருக்கவர் பாஜகவில். அதாவது இந்த செய்தி எப்போ வந்துச்சுன்னா ஜூலை மாதம் பத்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்த ஒரு செய்தி. விழுப்புரம் தெற்கு மாவட்ட பாஜக தலைவராக இருக்கிற ஒரு பேர் கலிவரதன். அவர் எதிர்த்து அந்த பாஜகவில் உள்ள ஆபீஸில் பாஜக பெண் நிர்வாகிகள் போராட்டம் நடத்துகிறாங்க, தர்ணா இருக்கிறாங்க. எதுக்குன்னா இந்த ஆள் என்ன பண்ணிக்கிறா அப்படின்னாக்கா எல்லாரையும் மாநகரை பேசுறது, இதே இதே ஆபாசமான செயல்கள் தான். ஆபாசமாக பேசுறது, திட்டுறது, இப்படி பயங்கரமான வேலையெல்லாம் பயங்கர சண்டித்தனம்லாம் பண்ணியிருப்பாராட்டுக்கு. அதில் அது அந்த செய்திகளை நம்ம விரிவாக போகலனாலும் அந்த பெண்கள் சொன்ன ஒரு விஷயம் வந்து உண்மையிலேயே ஒவ்வொரு ஒவ்வொருத்தரும் சிந்திச்சு பார்க்க வேண்டிய விஷயம். தன்னுடைய சொந்த கட்சி பாரதிய ஜனதா கட்சியில் உள்ள பெண் நிர்வாகிகள் அங்கே போராட்டம் நடத்தும்போது என்ன சொன்னாங்கன்னா, நாங்கெல்லாம் இப்பெல்லாம் பாஜகன்னு சொல்லவே வெக்கமாக இருக்கு. முன்னையெல்லாம் பாஜக பேர் சொல்லிட்டு மக்களை சந்திச்சு பாரதிய ஜனதா கட்சியுடைய செயல் திட்டங்களை கொள்கைகளை எடுத்து சொல்லுவோம். இப்பெல்லாம் மக்களை சந்திக்கிறதுக்கே பயமா இருக்கு. மக்கள் திருப்பி கேட்குறாங்க என்னன்னா, என்னய்யா உங்க கட்சியில உள்ள பெண்களுக்கு ஏதாவது மதிப்பு இருக்கா? எல்லாம் ஆபாசம், எல்லாம் பாலியல், இதேமாரி குற்றச்சாட்டாவே வந்திருக்குது. இல்லை நீங்க அந்த கட்சியில இருக்கீங்கன்னா உங்களோட லட்சணம் எப்படி இருக்குன்னு மக்கள் கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? இப்படி கேட்கும்போது அந்த பெண்கள் என்ன சொல்லுவாங்க? ஒரு கட்சியோடைய மிக உயரிய பொறுப்புல இருக்கிற கே டி ராகவன் என்ன பண்ணாரு? திருச்சியில சூர்யா இன்னொரு பெண்மணி அவங்க பேசிக்கிட்ட பேச்செல்லாம் எப்படி? அப்ப bjp இருந்த ஒரு ஆளு என்கிட்ட எல்லார பத்தி ஆபாச வீடியோவும் என்கிட்ட இருக்குது, என் கையில இருக்குதுன்னு எப்படியெல்லாம் மிரட்டினாரு. இந்த அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறம் பாஜகவில் உள்ள எல்லாருடைய பெட்ரூம்லையும் கேமரா வச்சு எல்லார பத்தி ஆபாசத்தையும் தூக்கி வச்சுக்கிட்டு எல்லாரையும் மிரட்டியே கட்சி ஓட்டிட்டு இருக்கிறாரு. அப்படிதான் செய்திகள்லாம் வருது, அப்படிதான் நடக்கிற சம்பவங்கள்லாம். அப்படிதான் கேடி ராகவன் மாட்டினா, சூர்யா மாட்டினா எல்லாம் இப்படிதான் மாட்டிட்டு இருக்கிறாங்க. இப்படி வெறும் பாலியல் வக்கரம் பிடிச்ச செய்தியாவே வந்துகிட்டு இருந்ததுன்னா மக்களை போய் எப்படி இவங்க சந்திப்பாங்க இந்த பெண்கள்? ம் அவங்க சொல்றாங்க பாஜகன்னு சொல்லவே எங்களுக்கு வெக்கமா இருக்கு அப்படின்னு. இது இப்படின்னா இதை விட இன்னொரு பெரிய கொடுமை என்னன்னா, இந்தியாவிலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய யோக்கியமான ஒரு துறை இருக்கு. அது என்ன துறைனா அதுதான் அமலாக்கத்துறை. அந்த அமலாக்கத்துறைக்கு நாமளே என்ன நினச்சிட்டு இருக்கிறோம்னா, அப்படியே ஊழல் பண்ற அரசியல்வாதிகள்லாம் கண்டுபிடிச்சி அவங்களுடைய ஊழல்லாம் கோர்ட்டில் போய் நிரூபித்து அவங்கள ஜெயிலில் தள்ளுறது தான் இவங்களுடைய வேலைன்னு நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம். அது அந்த நோக்கத்துக்கு தான் கொண்டு வந்தாங்க. ஆனால் பாரதிய ஜனதா கட்சியில அந்த அமலாக்கத்துறைக்கு என்ன வேலை தெரியுங்களா? பாரதிய ஜனதா நிர்வாகிகளுக்கு மாமா வேலை பார்க்கறது தான் அமலாக்கத்துறையுடைய வேலை. என்னடா இப்படி suthanraj வந்து பகிரங்கமா இப்படி பேசுறானே நீங்க நினைக்காதீங்க. நான் ஆதாரத்தை வச்சுக்கிட்டு தான் நான் பேசுறேன். அது என்னன்னா, இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூலை பத்தொன்பதுல வந்த ஒரு செய்தி தான். மகாராஷ்டிரா மாநிலத்தில் அவர் பாஜகவுடைய மாநில துணைத் தலைவர், அவர் பேர் என்னன்னா சோமையா, முப்பத்தஞ்சு ஆபாச வீடியோ வச்சுக்கிறார். அவர் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, அரசு அதிகாரி அதிகாரிகளாக இருக்கிறவங்கள அவருக்கு யாரையாவது ஒருத்தவங்களை பிடிச்சிட்டுனாக்கா உடனே கூப்பிடுவார். வரலன்னா அவர் அவர் ஓப்பனாக ஸ்டேட்மெண்ட்டே கொடுத்துக்கிறார். முப்பத்தஞ்சு ஆடியோ கேசட்டுகளை அவரை பற்றி இருக்குது. அவர் என்ன சொல்றாருன்னா, நான் கூப்பிட்டு நீ வரலன்னு வச்சுக்க, இடி அனுப்பிச்சு விட்ருவேன், அமலாக்கத்துறை வீட்டுக்கு அனுப்பிச்சு விட்ருவேன் அப்படின்னா அவங்க பயந்துட்டு போயிடுறாங்க. நடந்திருக்குது, செய்தி வந்திருக்குது. இந்த சோமையா பற்றி முப்பத்தஞ்சு வீடியோ கேசட் இருக்குது. அவர் யாருன்னா பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில துணைத் தலைவராக இருக்கிறவர். அவர் இப்படிதான் பண்ணிட்டு இருக்கார். பல பெண்களை சீரழிச்சுக்கிறார் இடியை வச்சு. இந்த இடிக்கு என்ன வேலைன்னா, நம்ம சமீபத்தில் கூட சேலத்தில் ஒரு ஒரு செய்தி வந்துச்சு. என்னன்னா, ரெண்டு ஏழை விவசாயிகள், அவங்களுக்கு ஒரு ஆறு ஏக்கரை சொத்து இருக்கு. அந்த சொத்தையெல்லாம் பாரதிய ஜனதா கட்சியுடைய பொறுப்பாளர், மாவட்ட பொறுப்பாளர் இருக்கிறவர், அவர் ஏற்கனவே ஒரு ரவுடி, அவன் மேல பல வழக்குகள் இருக்கு. அவருக்கு வேலை என்னன்னா அடுத்தவன் சொத்தை ஆட்டையை போடுறது தான் வேலை. அவர் வந்து என்ன பண்றாருன்னா, அந்த ஏழை விவசாயிகள்ட்ட உள்ள சொத்தை ஆட்டையை போடுறதுக்கு பாக்குறாரு. நடக்கல. அவங்க நேராக போலீஸுக்கு போலீஸ் ஸ்டேஷன் போறாங்க. இவருக்கு பயங்கரமா முட்டுக்கட்டையா இருக்கிறாங்க. இந்த பாஜக காரனுக்கு அவங்க பயப்படாம எதிர்த்து ஃபைட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. என்ன பண்ணலான்னு பாக்குறான். உடனே அந்த ஏழை விவசாயிகளுக்குங்க, அவங்களுக்கு அக்கௌண்ட்ல ஐநூறுரூவா கூட இல்லைங்க, ரொம்ப ஏழை, அதுவும் பிற்பட்ட தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவங்கன்னு வேற சொல்றாங்க. ரொம்ப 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 கஷ்டத்துல இருக்கிறாங்க. அந்த அவங்க சொந்த நிலத்திலேயே போய் விவசாயம் பண்ண முடியாத அளவுக்கு இவன் அவ்வளோ டார்ச்சர் கொடுத்துக்கிறான் இந்த பாஜக நிர்வாகி. விவசாயம் பண்ண முடியாம சாப்பாட்டுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கிறவங்க அக்கௌண்ட்ல வெறும் ஐநூறுரூவா தான் இருக்குது. அவங்களுக்கு போய் அமலாக்கத்துறையிலேருந்து நோட்டீஸ் வருது. அந்த நோட்டீஸ்ல என்ன இருக்குன்னு கூட அவங்களால தெரிஞ்சிக்க முடியலைங்க. அந்த நோட்டீஸ்ல என்ன எழுதியிருக்கு, எதுக்காக நோட்டீஸ் வந்திருக்கு, அது என்ன நோட்டீஸு அப்படின்னு கூட தெரியல. அவங்க நோட்டு போய் இதேமாரி வக்கீல் ஒரு வக்கீலை பார்த்து, ஐயா இந்த மாரி ஒரு நோட்டீஸ் வந்திருக்கு என்னன்னு பார்த்தாக்கா அப்போதான் தெரியுது அது அமலாக்கத்துறையிலேருந்து. அமலாக்கத்துறைக்கு என்ன வேலைன்னா, பாஜக குண்டர்களுக்கு அடுத்த சொத்தை ஆட்டை போட்டு தர்றது, எல்லாரையும் மிரட்டுற அடியால் வேலை செய்யறதும் மாமா வேலை செய்யறதும் தான் பாஜக துறையில் உள்ள அமலாக்கத்துறைக்கு வேலைங்கிறதுக்கு இந்த ரெண்டு உதாரணம் போதாதா? இப்ப இப்படிப்பட்ட ஒரு ஒரு அரசு இயந்திரத்தையே மாமா வேலை பார்க்க வச்ச இந்த bjp தமிழ்நாட்டு மக்களை வழிநடத்த வந்தா என்ன பாடுபடுத்துங்கிறத நீ யோசிச்சு பாருங்க. அதுக்கெல்லாம் ஒரு துளி யோக்கியதை பாஜக கட்சிக்கு இருக்கா? அதுல கிடையவே கிடையாது. இந்த பாஜகவுடைய சாதனை என்ன தெரியுங்களா? இந்த பாஜகவுடைய சாதனை இந்த பாஜகவுடைய சாதனை என்னன்னா, உலகத்திலேயே இந்தியா நம்பர் ஒன்.
ஆக்கி வச்சுக்கிறாங்க நம்ம பாரதிய ஜனதா கட்சிக்காரங்க. இந்தியாவிலேயே, இந்த உலகத்திலேயே இந்தியா தான் நம்பர் ஒன்று அப்படின்னு நம்ம ஆக்கி வச்சுக்கிறாங்க. ஆச்சரியமா இருக்கா? ரொம்ப இது பண்ணாதீங்க. எதுல தெரியுமா நம்பர் ஒன்று? பொய் செய்தி பரப்புவதில் உலகத்திலேயே இந்தியா தான் நம்பர் ஒன். பாரதிய ஜனதா கட்சியில உலக அரங்கில் இந்தியாவுக்கு கிடைச்ச பேரை பாருங்க. பொய் செய்தி பரப்புவதில் உலகத்திலேயே இந்தியா நம்பர் ஒன் அப்படின்னு. எப்படின்னா, உல உலக பொருளாதார மன்றம் உலக நாடுகள் சந்திக்க போகும் ஆபத்துகள் தொடர்பான பல்வேறு துறை சார்ந்தவர்களிடம் ஆய்வுகளை மேற்கொண்டது. அதன்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு உலக மக்கள் எதிர்கொள்ள வேண்டிய முப்பத்தி நாலு ஆபத்துகளை உலக பொருளாதார மன்றம் பட்டியலிட்டு இருக்கிறது. அதில் வதந்திகளும் முக்கிய இடம் பிடித்திருக்கின்றது. கல்வி, வணிகம், அரசு துறை சார்ந்த ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூறு நிபுணர்களிடம் நடத்தப்பட்ட ஆய்வில் இது தெரிய வந்திருக்கிறது. இதில் வேதனை அளிக்கும் தகவல் என்னவென்றால், வதந்திகளின் காரணமாக அதிக ஆபத்துகள் ஏற்படும் நாடுகளின் பட்டியலில் முதல் இடத்தில் இருப்பது நமது இந்தியா. பாரதிய ஜனதா கட்சியுடைய மிகப்பெரிய சாதனை என்னன்னா, உலக அரங்கில் இந்தியாவுக்கு இப்படி ஒரு அவமானத்தை தேடி தந்தது தான் பாரதிய ஜனதா கட்சி. இந்த மோடி செஞ்ச மிகப்பெரியது. நம்மளாம் பார்ப்போம், எவ்வளோ தமிழ்நாட்டில் சமீபத்தில் வட இந்தியர்கள்லாம் போட்டு தமிழெல்லாம் அடிக்கிறான்னு எப்படி செய்தி பரப்பி விட்டானோ, நம்மளுடைய தமிழ்நாடு முதல்வர் அப்படி பொய் செய்தி பரப்பி விட்டவங்களாம் வடநாட்டிலேருந்தே போய் கைது பண்ணி தமிழ்நாட்டில் கூட்டு வந்து அவங்களாம் எப்படிலாம் கதறினானுவோ, இன்னும் சில பேர் ஜெயிலெல்லாம் இருக்கிறானுங்க. எப்படி பொய் செய்தியை எப்படி பரப்புறான் பாருங்க, மிகப்பெரிய ஆபத்து. நம்ம எல்லாம் தமிழ்நாட்டில் உண்மைக்கு மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுப்போம். இவன் ஒரு உண்மையை, அவன் சொல்கிற ஒரு பொய்யை, இல்லை இது பொய் தான் நிரூபிக்கிறதுக்குள்ள இவன் ஆயிரம் பொய்யை க பரப்பி போடுற அளவுக்கு பலம் வாய்ந்திருக்கிறான். ஏன்னா அரசு துறையே அவன்கிட்ட இருக்கு பாருங்க. ஒரு அவன் ஒரு மாவட்ட செயலாளருக்கு இந்த நாட்டுடைய மிகப்பெரிய ஒரு துறை ஈட்டி அமலாக்கத்துறையே போய் அவனுக்கு அடியாள் வேலை செய்யுதுன்னா அவன் என்னென்னா செய்வான் அந்த பாரதிய ஜனதா கட்சிக்காரங்க. இப்படிப்பட்டவன் இந்த நாட்டுக்கு உலக அரங்கில் இப்படி ஒரு தலைகுனிவை ஏற்படுத்தி கொடுத்த இந்த பாரதிய ஜனதா கட்சி, இந்த மோடி தமிழ்நாட்டு மக்களை வழிநடத்த வந்தா நம்மளோட நிலைமையில யோசிச்சு பாருங்க. நம்ம கட்டி காத்த பாரம்பரியம் எல்லாம் போயிடும். இவங்க எந்த அளவுக்கு தெரியுங்களா பொய் செய்தியை பரப்புவாங்க. மார்ச் பதினாறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்த ஒரு செய்திங்க. நோபல் கமிட்டி இந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள நிலையில் மோடி தொடர்பான செய்தி பரவி வருகிறது. அமைதிக்கான நோபல் பரிசுக்கு பிரதமர் மோடியின் பெயர் இதற்கு முன் பல முறை முன்வைக்கப்பட்டது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அமைதிக்கான நோபல் பரிசை வெல்வதற்கு தகுதியானவர் என்றும், அமைதிக்கான நோபல் பரிசுக்கான மிகப்பெரிய போட்டியாளராக பிரதமர் மோடி இருப்பதாகவும் நோபல் கமிட்டியின் துணைத் தலைவர் ஆஸ்லே டோஜே கூறியதாக தகவல் வெளியானது. பரப்பிவிட்டவனுக்கு ஒரு பொய் செய்தி. ஆனால் அந்த டோஜி ஆஸ்திரேலியா டோஜிங்கிறவர் உடனே அந்த செய்தியை நான் அப்படி எங்கேயுமே சொல்லவே இல்லை அப்படின்னு திட்டவட்டமாக மறுத்துட்டார். இருந்தாலும் பாரதிய ஜனதா கட்சிக்காரங்க அதுவும் அமைதிக்கான நோபல் பரிசை மோடிக்கு தரலாமா? அதுக்கு அந்த பரிசை தந்தா கூட அதை வாங்கி கொள்ளுகிற யோக்கியதை மோடிக்கு இருக்கா? விவசாயிகள் போராடினாங்க. இதுக்கு முன்னாடி விவசாயிகள் போடும்போது எவ்வளோ பேர் செத்துருக்காங்க தெரியுமா? மோடி முதலமைச்சராக இருக்கும்போது தான் அயோத்தி பிரச்சனை, ராமர் கோயில் பிரச்சனை வந்து அந்த ராமர் கோயில் இன்னைக்கு கட்டி முடிச்சுக்கிறாங்க. இந்த ராமர் கோயில் சம்பந்தமா ரெண்டாயிரத்துக்கும் பேர் மேற்பட்ட இந்திய மக்கள் செத்து இருக்காங்க. ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுட்டு கொன்று செத்து இருக்கிறாங்க. சங் பரிவார்கள் எவ்வளவு பேர் அந்த ராமர் கோயிலை வச்சு கொண்டு இருக்கிறாங்க. இந்த விவசாயிகள் விவசாயிகள் வருஷ கணக்கில் போராடினாங்க. ஒரு அஞ்சு விவசாயிகள் மேல கார் ஏற்றி கொன்னான் bjp கார். அதுக்கெல்லாம் என்ன நடவடிக்கை எடுத்துட்டார்? ரெண்டாயிரம் பேர் கொல்லும் பொழுது அமைதி காத்த ஒரு கல்லஞ்சக்காரன் தான் மோடி. அவர்கிட்ட போய் நம்ம சம் மணிப்பூர்ல பிரச்சனை நடக்குது. அதாவதுங்க, பெண்களை ஆடையை கலைந்து நிர்வாணமா பல பேர் மத்தியில அவனை ஊர்வலம் போட்டு நடத்திட்டு போயிருக்கானுங்களே, அந்த நெஞ்சு அந்த சம்பவத்தை நினைச்சு பாருங்க, நெஞ்சே பதறதில்லை. ஆனா அந்த கல் நெஞ்சக்காரர் மோடிக்கு பதறிச்சா இன்னும் அங்க பிரச்சனை நடக்குது. அதை பத்தி கண்டுக்கிறாரா? கிடையவே கிடையாது. இன்னும் விவசாயிகள் போராடுறாங்க. இப்போ கூட சமீபத்தில் ஒருத்தர் இறந்து போயிட்டார். ஏற்கனவே நூற்றுக்கணக்கானவங்க இறந்தாங்க. அதெல்லாம் பார்த்து மோடி என்ன உடனே அந்த மக்களுக்கு போய் எல்லாம் தப்பு அப்படின்னு போய் இறங்கி சந்திச்சாரா? அவங்களுக்கு நிர்வாக அவங்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுத்தாரா? அவர் ஆட்சியில் வெறும் மரண ஓலங்கள் தான். இன்னும் சொல்ல போனா இவர் ஒரு பிசாசு, பிசாசு இந்த ஆள். அப்படி செத்துக்கிட்டு இருக்கிறான். அவங்கள போயெல்லாம் சந்திக்காம அவங்கெல்லாம் கண்டுக்காத ஒரு பிரதமர் இந்த நாட்டில் இருக்காருன்னா மோடி தான். இவருக்கு நோபலுக்கானது, அதாவது அமைதிக்கான நோபல் பரிசு கொடுத்தா கூட வாங்குறதுக்கு அவருக்கு தகுதி இருக்கா? மனசாட்சி உறுத்தும்ல. இப்படிப்பட்ட மனசாட்சியே இல்லாத ஒரு மோடி நம்ம நான் வழி நடத்த வந்தா நம்மளோட நிலைமையில என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க. வெறுப்பு வெறுப்பு பேச்சு எங்க அப்படின்னா முஸ்லீம்களுக்கு எதிராக. அவங்களும் இந்தியா தான், முஸ்லீமும் இந்தியா தான், கிறிஸ்டினும் இந்தியன் தான், எல்லாரும் இந்தியா தான். இந்தியாவிலிருந்து இந்திய குடிமகன் தான் அவன். அவனுக்கு முஸ்லீம் பிடிச்சிருக்கு, முஸ்லீம் மதத்தை பின்பற்றான். கிறிஸ்டின் பிடிச்சிருந்தா கிறிஸ்டின் மதத்தை பின்பற்றான். எந்த மதமே இல்லாம நாத்திகனா பெரியாருடைய கொள்கையை பின்பற்றான். யார் என்ன கொள்கையை பின்பற்றக்கூடாதுன்னு சொல்ற உனக்கு என்ன அருகதை இருக்கு, உனக்கு என்ன யோக்கியதை இருக்கு, நீ யார்? ஆனா அவன் என்ன பண்றான்? வெறுப்பு பேச்சு, முஸ்லீம்களுக்கு எதிராக வெறுப்பு பேச்சு. எவ்வளவு செய்தி நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். மாட்டுக்கறி வச்சிருந்தானே அடிச்சு கொன்னு இருக்கிறான். மாட்டுக்கறி திங்கிறது திங்காதது அவனுடைய தனிப்பட்ட உரிமை. ஆனா வித்தாங்கிறதுக்காக அடிச்சு கொண்டிருக்கிறானோ. ஆனா அதே bjp தான் மேலை நாடுகளுக்கு மாட்டுக்கறியை ஏற்றுமதி செய்வதில் முதலிடத்தில் இருக்கிறது bjp தான். ஆனா முஸ்லீம் வச்சிருந்தா வண்டி அடிச்சு கொள்றது. முஸ்லீம்க்கு எதிராக வெறுப்பு பேச்சு.
வெறுப்பு பேச்சு. முஸ்லீம் பாஜக ஆளும் எல்லா மாநிலங்கள்லையும் முஸ்லீம்களுக்கு எதிராக, இந்துக்களுக்கு எதிராக, கிறிஸ்டின்களுக்கு எதிராக, தாழ்த்தப்பட்டவர்களுக்கு எதிராக வெறுப்பு பேச்சை விதைப்பவர்கள் இந்த பாரதிய ஜனதா கட்சிக்காரர்கள். இப்படி வெறுப்பு பேச்சை விதைப்பவர்கள், உண்மைக்கு மாறான தகவலை பொய் நாக்கூசாம பொய் சொல்பவர்கள், இந்த ஆன்மீகன்ற பெயர்ல போய் சாமியார்கள்லாம் மிரட்டி பணம் வசூலிக்கிற இதேமாரி குண்டர்கள், கயவர்கள், இவங்கெல்லாம் நம்மளை வழிநடத்த வந்தா நம்மளுடைய நிலைமை என்ன யோசிச்சு பாருங்க. அதனால என்ன வேணாலும் மோடி பேசட்டும், என்ன வேணாலும் பேசு. அது எப்படி சொல்றது, நீ பேசுறதெல்லாம் ஏதோ கேட்கறது கேட்டுட்டு போகும், ரோட்டில் போகிறது கேட்டுட்டு போட்டு நீ ஏதோ பேசு. ஆனால் இந்த ஒரு வார்த்தை சொல்லாது. தமிழ்நாட்டை வழிநடத்தக்கூடிய கட்சி பாரதிய ஜனதான் மட்டும் சொல்லாது. அதை சொல்றது கூட மோடிக்கு எந்த அருகதையும் கிடையாது. எந்த காலத்திலையும் தமிழ்நாட்டில் மோடியால் கால் ஊன்ற முடியாது. இது பெரியார் மண் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பகல் கனவை இனிமேலும் காணாத மரியாதைக்குரிய நரேந்திர மோடி அவர்கள் என்று சொல்லி முடிக்கிறேன். வணக்கம்.